சார் இந்த படம் சட்டமின் கையில் வந்து சதீஷ் அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய திருப்பு அமையும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃப் சான்ஸே இல்லைங்க ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு நல்லவங்க கெட்டவங்களா கெட்டவங்க நல்லவங்களாங்கிறாங்க அப்பா பப்பா உண்மையிலேயே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்துச்சு கடைசி சீனில் ரொம்ப அழுக வச்சுட்டார் சார் அந்த லாஸ்ட் சீன் இருக்குது இல்லையா அதாவது ஒரு இதுனா ஒரு த்ரில்லிங் ஃப்ளிம்னா த்ரில்லிங் மட்டும் இல்லாமல் அதில் சில குணச்சித்திர விடங்களே கலந்து கிட்டத்தட்ட ஃபென்டாஸ்டிக் இது வந்து சதீசன்னா வந்து ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுதுன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி டேரக்டர் கொரியோகிராஃபர் எல்லாமே சான்ஸே இல்லை சார் ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பொதுமக்கள் இருந்து இது ஒரு பெரிய அங்கீகாரமாக கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப ஆசைப்படுது சார் என்னோடய ஸ்டெய் இல்லையா என்ன ஒரு சீன் சொல்லுங்க ஹே ஹே நான் கை பறக்குது நான் இங்கே मारக்க போறேன் நான் அந்த கேமரா தெரியல நான் போடுறதுக்கு கை मारியிருக்கேன் எனக்கு சேமா இருக்கு அந்த மாதிரி மாலா வந்து நல்லா இருக்கு இந்த படத்துல ஒரு சீன் பண்ணி கேட்டேன்

ஆ கண்டிப்பா பாடுறேன் சார் உங்களோட இதனால மற்றங்களுக்கா ஆமாம் சார் பிக் பாஸ் பத்தி பிரியங்கா ஆமாம் சார் நீங்க பிக் பாஸ் என்ன எல்லா மீடியாவும் என் பேரை சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அதை பத்தி கொஸ்டின் கேட்டுக்கலாம் சார் அதிகாரப்பூர்வமா வரல பட் எல்லா மீடியாக்களும் என்னோட பேர் தான் அடிபட்டு இருக்கு சார் மக்கள் திருப்பி மகேசன் திருப்பி வாய்ப்பு கிடைச்சா கிட்டத்தட்ட சார் இருநூறு யூடியூப் சேனலோட இன்டர்வியூ கடந்து ஏகப்பட்ட கேலிக்கிண்டல்கள் கடந்து வெற்றியா போயிருக்கேன் கண்டிப்பா பிக் பாஸ் ஹவுஸ்ல போனா வெற்றி வின்னர் இந்த வெற்றி வாய்ப்பு இல்ல சார் அது என்னன்னா விஜய் டிவி எப்பயுமே எல்லாமே சீக்கிரம் தான் வச்சுருப்பாங்க விஜய் டெலிவரி லாஸ்ட் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் மதகு என்னால் நடக்கும் ஸோ நீங்கள் தைரியமாக இருங்கன்னு மக்கள் திருப்பியும் மகசின் இருக்கும் சார் தேங்க்யூ சூப்பராக இருக்கு படம் சட்டமே கையில் இப்போதான் பார்த்தோம் சதீஷ் சூப்பராக பண்ணியிருக்காரு எல்லாமே சூப்பராக வச்சு லெவல் பண்ணியிருக்காரு இருங்க இருங்க படத்தை பற்றி பேச அஜய் மாஸ்டர் எங்கள் கேங்கிலேருந்து வந்து இப்போ பண்ணியிருக்காரு ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு படம் ஜாலியாக இருந்துச்சு நல்ல சூப்பர் சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஸோ எல்லோரும் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள் சத்தமே கேட்கலையா இருக்கீங்க இருக்குங்க எவ்வளோ மைக்கு இருக்குது கேட்குங்க எல்லோரும் ஓகே